சங்கீதம் நூற்றி ரெண்டு பதினாறு. திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் கைவிடப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்ற வார்த்தையின்படி ஐயா, உம்முடைய ஜனங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்து உம்மை கூப்பிட்டாலும் பதில் கொடுக்கக்கூடிய ஜீவனுள்ள தேவன் நீர் மாத்திரம்தான். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.